قد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய allah சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மதிப்பிற்குரிய தாய்மார்களே, தற்பொழுது +2 தேர்வுகள் முடிந்து அதனுடைய முடிவுகளை நாம் அந்த தேர்வுகளில் கலந்து கொண்டவர்கள் முடிவுகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த தேர்வு முடிவுகள் வந்த பிறகு அடுத்ததாக என்ன சப்ஜெக்ட், என்ன மாதிரியான கல்வியை நாம் தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எல்லாரும் இருந்து கொண்டிருப்பீர்கள். ஆகவே இந்த கல்வி தொடர்பான சில விஷயங்கள், கல்வியை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் என்ன சொல்கின்றன, நம்முடைய மார்க்கம் எந்த அளவுக்கு இந்த கல்வியை வலியுறுத்துகிறது, இன்றைய சூழலில் எத்தகைய கல்வி நமக்கு அவசியப்படுகிறது என்பதை பற்றிய ஒரு சிந்தனை நமக்கு இந்த நேரத்தில் தேவைப்படுகிறது. அருமையானவர்களே, கல்வியை பற்றி ஒரு ஆலிம் கவிஞர் ஒருத்தர் ஒரு கவிதை ஒன்று இயற்றினார். ஒரு சின்ன கவிதை. கல்வி மூலிகை சாரல்ல புகட்டுவதற்கு, அது மூச்சுக்காற்று சுவாசிப்பதற்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதினார். அந்த கல்வியினுடைய அவசியத்தை போதிக்கக்கூடிய ஒரு அழகிய கவிதை. அப்ப இதுல என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ சாதாரணமா ஒருத்தருக்கு ஒரு நோய் வருது அப்படின்னு சொன்னா அந்த நோயை தீர்ப்பதற்காக மருந்து கொடுக்கிறோம். மூலிகை சாறையோ அல்லது ஆங்கில மருந்தையோ அந்த நோயை நீக்குவதற்காக கொடுக்கிறோம். அப்ப நோய் வரக்கூடிய நேரத்தில் மாத்திரம்தான் அந்த மருந்தை கொடுப்போம். நல்லா இருக்கும்போது யாரும் போய் மருந்து யாருக்கும் கொடுக்க போறதில்லை. ஆக அது போன்றதல்ல கல்வி. அதாவது ஏதோ ஒரு நேரத்தில் தேவைப்படக்கூடியது, மற்ற நேரத்தில் அது அவசியமில்லை, அப்படி அல்ல. அது மூச்சு காற்று. எப்படி ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு மூச்சு காற்று அவசியமோ, அவன் உறங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் எப்படி அந்த மூச்சுக்காற்று அவனுக்கு தேவைப்படுகிறதோ அப்படி அத்தகையது கல்வி என்பது. அவனுடைய வாழ்க்கையை அவன் சீராக்கிக் கொள்வதற்கு இந்த கல்வி மிக தேவையாக இருக்கின்றது என்பதை அந்த கவிதையில ரொம்ப அழகாக அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். ஆக அருமையானவர்களே, இந்த கல்வி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை சீர்படுத்துவதற்கு மிக அவசியமானதாக இருக்கின்றது. இந்த கல்வியை பற்றி ஏராளமான சிறப்புகள் குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆயத்தில் allah சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடும் பொழுது, ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லா ஹுவ வல் மலாயிகத்து வ உலுல் இல்மி என்பதாக குறிப்பிடுகின்றான். allah சாட்சி சொல்கிறான். எப்படி சாட்சி சொல்கிறான் என்றால், லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை என்பதாக சாட்சி கூறுகிறான். allah முதலில் சாட்சி கூறுகிறான். அதன் பிறகு வல் மலாயிகத்து, வானவர்களும் சாட்சி கூறுகிறார்கள் allah ஒருவனே என்பதாக என்று சொல்லிவிட்டு மூன்றாவதாக யாரை இணைக்கிறான் என்று சொன்னால் வ உலுல் இல்மி, கல்வி கற்றவர்கள், கல்வியாளர்களும் சாட்சி சொல்கிறார்கள், அறிஞர்களும் சாட்சி சொல்கிறார்கள் என்பதாக allah கல்விக்குரிய முக்கியத்துவத்தை அந்த இடத்திலே குறிப்பிடுகின்றான். மற்றொரு ஆயத்திலே குறிப்பிடும் பொழுது யர்ஃபஇல்லாஹு அல்லதீன ஆமனு மின்கும் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், allah சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான். வல்லதீன ஊத்துல் இல்ம, யாருக்கு கல்வி கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ, யார் கல்வியாளர்களாக இருக்கின்றார்களோ, யார் அறிஞர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு allah பல அந்தஸ்துகளை, பல படித்தரங்களை அவர்களுக்கு உயர்த்தி கொடுக்கிறான் என்பதாக allah சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே குறிப்பிடுகின்றார். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும் பொழுது மை யுரிதில்லாஹு பிஹி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன், allah சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனுக்கு நலவை நாடுகிறான் என்று சொன்னால், அவனுக்கு ஏதாவது ஒரு நன்மையை வழங்க வேண்டும் என்று விரும்புகிறான் என்று சொன்னால், அவனுக்கு அவன் செய்யக்கூடிய அருள் என்ன தெரியுமா? யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்க ஞானத்தை அவனுக்கு கொடுக்குகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆக அருமையானவர்களே, இந்த இறை வசனங்களையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த ஹதீஸையும் நாம் வைத்து பார்த்தோம் என்று சொன்னால், அந்த இரண்டு இறைவசனங்களும் எதை குறிப்பிடுகின்றன? பொதுவாக கல்வியை குறிப்பிடுகின்றன. கல்வி யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள் சிறப்பிற்கு உரியவர்கள் என்பதாக அந்த இறைவசனங்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. இந்த ஹதீஸ் நமக்கு எதை சொல்கிறது என்று சொன்னால், யாருக்கு allah மார்க்க ஞானத்தை கொடுக்கின்றானோ, தீனுடைய கல்வியை கொடுக்கின்றானோ அவர்களுக்கு allah அருள் புரிந்திருக்கின்றான். மை யுரிதில்லாஹு பிஹி கைரன், யாருக்காவது ஒருவருக்கு allah நலவை நாடுகிறான் என்று சொன்னால் யுஃபக்கிஹு ஃபித்தீன், மார்க்க ஞானத்தை அவன் கொடுக்கின்றான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்றார்கள். ஆக கல்வி என்று சொன்னால் எந்த கல்வி அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. பொதுவா இன்னைக்கு உலக கல்வி, மறுமை கல்வி என்பதாகவெல்லாம் பிரித்து சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, கல்வி என்பது ஒரு மனிதனை சீர்திருத்தக்கூடிய, ஒரு மனிதனுக்கு சரியான பாதையை காட்டிக் கொடுக்கக்கூடிய கல்விகள் அனைத்துமே அவனுக்கு தேவையானது. ஆனா இன்றைக்கு கல்வி என்பது ஒரு வியாபாரமாக ஆக்கப்பட்டு விட்ட காரணத்தினால் உலக கல்வி, மறுமை கல்வி என்பதாக பிரித்து காட்டப்பட்டு, அந்த உலக கல்வியை கற்பவர்களுக்குத்தான் இந்த உலகில் சிறப்பு, அவர்களுக்குத்தான் நிறைய காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன, அவர்களுடைய ஸ்டேட்டஸ் உயர்வதற்கு அந்த உலக கல்விதான் பயன்படுகிறது என்பதாகவெல்லாம் பரப்பப்பட்டு பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு அவர்கள் கல்வியை வியாபாரமாக ஆக்கியவர்கள் அந்த கல்வியை வைத்து பணம் காசுகளை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக, தங்களுடைய அந்த பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கல்வியை பற்றிய ஒரு தவறான கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி இதை கற்பவர்கள் தான் உலகில் உயர்ந்தவர்கள் என்பன போன்ற ஒரு சிந்தனைகளை ஏற்படுத்தி அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய சிந்தனை வேறு விதமாக சென்று கொண்டிருக்கின்றது. அருமையானவர்களே, இன்றைக்கு நமக்கு கல்வியை பற்றிய விழிப்புணர்வு யாருக்கும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. எல்லோருக்குமே கல்வியை பற்றிய விழிப்புணர்வு முஸ்லிம்களுக்கு குறிப்பாக ஏற்பட்டு விட்டது. அதுல எந்த சந்தேகமும் இல்லை, அதுல மாற்று கருத்தும் இல்லை. எல்லோருமே ஏற்றுக்கொள்வார்கள். தங்களுடைய குழந்தைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், படித்து அவர்கள் ஆளாக வேண்டும் என்ற ஒரு சிந்தனை எல்லோருக்கும் வந்து எல்லோரும் தங்களுடைய குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் எந்த கல்வியை நாம் அவர்களுக்கு போதிக்கின்றோம் என்பதையும் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அருமையானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. நாம் இந்த இஸ்லாமிய சமூகம், இந்தியாவில் குறிப்பாக இந்தியாவில் வாழக்கூடிய முஸ்லிம் சமுதாயம், அதிலும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக முஸ்லிம்கள், இன்றைக்கு நமக்கு என்ன தேவை என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த உரிமைகளை நாம் மீட்டெடுப்பதற்கான கல்வியை நாம் கற்க வேண்டும். அருமையானவர்களே, அந்த கல்வியை நாம் கற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வரலாறு படிக்க வேண்டும். வரலாறு படிக்காத சமுதாயம் வரலாறு படைக்க முடியாது என்பதாக சொல்வார்கள். அந்த வரலாற்றை, இந்திய வரலாற்றை, அதிலும் இந்திய முஸ்லிம்களின் வரலாற்றை, இந்த முஸ்லிம்கள் இந்த இந்திய தேசத்திற்காக எவ்வளவு அர்ப்பணிப்புகளை அவர்கள் செய்திருக்கின்றார்கள், தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கின்றார்கள், அந்த வரலாறுகளை படிக்க வேண்டும். அந்த வரலாறுகள் படிக்கப்படும் பொழுது அது ஒரு உணர்வை ஏற்படுத்துகிறது. இந்த சமூகத்திற்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை அந்த மனிதனுக்கு உள்ளே ஏற்படுத்துகின்றது. அருமையானவர்களே, இந்த சமூகத்திற்காக நாம் படிக்க வேண்டும். நம்முடைய ஸ்டேட்டஸை உயர்த்திக் கொள்வதற்காக மாத்திரம் படித்தோம் என்று சொன்னால் அந்த கல்வியில் என்ன பிரயோஜனம் இருந்துவிட போகிறது? நம்முடைய இந்த கல்வி இருக்கிறதே, மறுமைக்கு தேவையான நம்முடைய அந்த ஆதாரம், மறுமைக்கு தேவையான நன்மை என்ற அந்த ஆதாரம் இருக்கிறது, அதனை நாம் பெருக்கிக் கொள்வதற்கு அந்த கல்வி நமக்கு பயன்பட வேண்டும். அந்த பயனை நமக்கு அந்த கல்வி தரவில்லை என்று சொன்னால் அந்த கல்வியினால் எந்த பயனும் இல்லை என்றுதான் பொருள். அருமையானவர்களே, ஆகவே நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் இந்த உலக கல்வியை போதிக்க வேண்டும் தான். அதிலும் அந்த உலக கல்வி எத்தகைய கல்வியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்குள்ளே ஒரு சமூக அக்கறையை உருவாக்கக்கூடிய கல்வியாக அந்த கல்வி இருக்க வேண்டும். ஒரு சிறிய கற்பனைக்கு ஒரு ஆலிம் ஒருவர் ஒரு IAS ஆபீசராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். நன்கு படித்த ஒரு ஆலிம், நன்று இஹ்லாஸோடு பணியாற்றக்கூடிய ஒரு ஆலிம், அவருக்கு ஒரு IAS ஆபீசராகவும் அவர் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். இந்த சமூகத்திற்கு எவ்வளவு பெரிய நன்மைகள் விளையும் என்பதை நாம் சொல்லித் தெரிய வேண்டுமா? எவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கின்றன. அத்தகைய அறிவாளர்களை, அத்தகைய படிப்பாளிகளை நம்முடைய சமூகத்தில் நாம் உருவாக்குவதற்கு முயற்சிக்க வேண்டும். அருமையானவர்களே, அவர்கள்தான் இந்த சமூகத்திற்கு பயனளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களே தவிர தங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த பணத்தை வைத்து இந்த கல்வியை நான் படிப்பதற்காக எவ்வளவு செலவழித்திருக்கின்றேன் தெரியுமா, அவற்றையெல்லாம் நாம் சம்பாதிக்க வேண்டாமா என்ற எண்ணத்தில் படித்தோம் என்று சொன்னால் அந்த கல்வி இந்த உலகில் வேண்டுமானால் பயன் தரலாம். ஆனால் மறுமையில் நமக்கு பயன் தர வேண்டும் என்று சொன்னால் அது சமூகத்தை பண்படுத்தக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும், இந்த சமூகத்தை உயர்த்தக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு எண்ணம், அத்தகைய ஒரு தூய எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் உருவாக வேண்டும். அந்த எண்ணத்தோடு எந்த கல்வியாளன் உருவாகிறானோ அந்த கல்வியாளன் தான் உன்னதமான கல்வியாளன், அவன்தான் உண்மையான அறிவாளி, அவன் மூலம்தான் இந்த சமுதாயம் பயன்படும், இந்த சமூகம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அத்தகைய கல்வியாளர்களை நாம் உருவாக்க வேண்டும். அதற்குரிய அடித்தளத்தை, அதற்குரிய கட்டமைப்புகளை நாம் அவர்களுக்கு கட்டிக் கொடுக்க வேண்டும். அருமையானவர்களே, இந்த சிந்தனையை இந்த நல்ல நேரத்தில் நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிவு செய்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குழந்தைகளுக்கும் அத்தகைய கல்வியை நாம் வழங்குவதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அவர்களுடைய உள்ளத்திலே இந்த சமூகத்தை பற்றிய சிந்தனையை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய உரிமைகளை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அருமையானவர்களே, நம்முடைய இந்திய தேசத்தில், நம்முடைய தமிழகத்தில் வாழக்கூடிய நம்முடைய சொந்தங்கள், சமுதாய சொந்தங்கள் வாழ்வுரிமையை அவர்கள் இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இழந்த உரிமையை, இழந்து கொண்டிருக்கின்ற அந்த உரிமையை நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் உருவாக்க வேண்டும். சமூக ஆர்வம் கொண்ட அந்த கல்வியாளர்களை நாம் உருவாக்க வேண்டும். அந்த சமூக ஆர்வம் கொண்ட அந்த கல்வியாளர்கள் இந்த சமூகத்திற்காக சேவை செய்வதற்கு எப்பொழுது அவர்கள் களத்தில் இறங்குகிறார்களோ அன்று நம்முடைய உரிமையை நாம் நிச்சயமாக மீட்டெடுக்க முடியும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் நாம் சொல்லிக்கொண்டு இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.